அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, உணர்ச்சி மனம் இதை ஒட்டி இயேசுவுக்கு வந்த சோதனைகளில் இரண்டாவது சோதனை மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் நான்கு இறை சொற்றொடர் ஐந்து. அவரை எருசலேம் அலகை அவரை எருசலேம் திருநகரத்திற்கு கூட்டிச் சென்றது. கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும் என்றது. ஏ யோபு போல எத்தனையோ மனிதர்கள் வந்து யோபுக்கு வந்து எப்படி அலகை சோதிச்சு அவரை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒண்ணுமே இல்லாம நாசமாக்குனாலும் அவர் வந்து யோபு வந்து கடவுள் மேல மிகுந்த ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார்ல. அந்த நம்பிக்கையை வந்து நிலைநிறுத்துறதை இன்னைக்கு நம்ம அதையும் வந்து நம்ம யோசிக்கணும். ஒரு சில இது நாமளா ஏற்படுத்திக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த நோய்வாய்ப்பட் பட்டுட்டோம் அப்படின்னாவே டாக்டர்கிட்ட போகணும், அதுக்கு ஏற்ற மெடிசன் எடுத்துக்கணும், அதை நம்ம ரெகுலராக சாப்பிடணும், அப்புறம்தான் அது வந்து குணமாகும். இதெல்லாத்தையும் விட்டுட்டு கடவுள் நம்மளை என்னைய குணப்படுத்துவார், கடவுள் என்னைய சரியாக்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்துக்கிட்டு ஒன்றுமே செய்யாமல் அப்படியே நம்ம நம்பி இருந்தோம்னா அது விசுவாசம் கிடையாது. அதுக்கு ஏற்ற ஸ்டெப்பை ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு படிநிலைகளாக நாம் அதை ஏ ஏற்படுத்தணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். அப்போ நம்மளுக்கு அந்த நோய் நம்மள்கிட்ட இருந்து குணமாகிறதுக்கு கடவுள் அவர் ஒரு சில மருந்துகள் வழியாக நம்மளுக்குள்ள இருந்து நம்மளுக்குள்ள போய் அந்த மருந்துகள் போய் அந்த மருந்துகள் வழியாக நம்மளை சரி பண்ணுவார். நம்ம ஒரு ஒரு பாதையில் ஒரு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த பாதைக்கான நேர் வழி என்னவோ அதை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகணும். அந்த சரியாக தெரியாமல் நம்ம வேற பக்கத்து எங்கிட்டாவது நம்ம போய் அலைஞ்சு திரிஞ்சு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு இலக்கை நம்ம அடைய போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கடவுள் வந்து பொறுப்பு பொறுப்பு இல்லை. இந்த மாட்ட சோதனைகளுக்கெல்லாம் கடவுள் பொறுப்பு இல்லை. நாம நம்மளுடைய அறிவை கொண்டு நம்மளுடைய முன்மதியை கொண்டு அதை செயல்படுத்தணும், அதை யோசிக்கணும். அப்ப இப்படிப்பட்ட சின்ன சின்ன காரியங்கள்லாம் வந்து கடவுளை நம்ம பா சொல்லாம நாம நம்மளை வந்து முதல்ல பார்க்கறதுக்கு யோசிக்கக்கூடிய ஒண்ணு. நம்மளுடைய வாழ்க்கையில வர எல்லா துயரங்களுமே கடவுளால அனுப்பப்பட்டது கிடையாது, நாமளும் அதற்கு காரணம். இன்னைக்கு உளவியல் ரீதியா சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள்ல அதிகமா நான் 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 நாம முதல்ல சரி பண்ணிக்கணும், நான் என்னைய சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம எப்போதுமே இதாக இருக்கணும்.
சாத்தான் வந்து இயேசுவை சோதிச்சு நீ இறைமகன் என்றால் கீழே குதியும், அதை வந்து அவர் நிரூபிக்கணுங்கிற அவசியம் அதுக்கு கிடையாது. உமது கால் கல்லின் மேல் மோதாதபடி தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் அப்படின்னு சொல்லி இறைவார்த்தை சொல்றத, மறைநூல் சொல்றத அவர் திரும்பி அவர் அந்த சாத்தானுக்கு ஞாபகம் ஊட்டுறார். அப்ப நாம நம்மளுடைய வழிகளை சரி பண்றதுக்கு, நம்மளுக்கு வரக்கூடிய சோதனைகளை சரியான முறையில மேற்கொள்றதுக்கு கடவுளை பற்றி கொண்டு வாழணும். தீர்மானம்: இயேசுவே, எனக்கு வரும் சோதனைகளில் உம்மை நான் பின்தொடர்வேன். ஜெபம். இயேசுவே, சோதனைகளை எதிர்கொள்ள தேவையான ஆற்றலை தாரும்.